வாழ்க வளமுடன். இன்னைக்கான ஜாதக ஆய்வு பார்க்க இருக்கிறோம். நம்ம நிறைய ஜாதகங்கள், ஒரு 1000 ஜாதகங்களுக்கு மேல் ஜாதகங்கள் பார்த்தாலும் அதில் குறிப்பிட்ட சில ஜாதகங்கள் வந்து ஆய்வுக்கு உட்படுத்தி பார்க்கலாம் அப்படிங்கிறத எண்ணத்தை உருவாக்குது. அது போல ஒரு ஜாதகத்தை தான் இன்னைக்கு எடுத்துட்டு உங்கள் எல்லாருக்கும் அந்த ஆய்வை பகிர்ந்துக்கிறேன். சரி, இன்னைக்கான ஜாதகம் கணவன் மனைவி சம்மந்தப்பட்ட ஜாதகம். இதில் இந்த கேள்வி கேட்டவங்க அவங்க மனைவி. இவங்க கேட்ட கேள்வி வந்து எல்லா பெண்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு கேள்வி. கணவர் தற்போதெல்லாம் அவர் பேச்சை கேட்கறது இல்லை, பேச்சை கேட்பாரா அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வியாக இருந்தது. இதற்கு முன்னாடி ரொம்ப ஒரு சந்தோஷமான குடும்ப வாழ்க்கை இருந்தது. ஒரு 5 வருட காலங்களாக கணவர் வந்து ரொம்ப ஒரு இறுக்கமான மனநிலையில இருக்கிறாங்க. பேச்சுவார்த்தை நடத்தினாலே ஒரு சண்டைகள் வருது அவங்களுக்கும் இவங்களுக்கும் நடுவில். எதனால அப்படிங்கிறதுக்கான கேள்வியாக அது இருந்தது. அதை தவிர்த்து இதற்கான தீர்வு என்ன அப்படிங்கிற கேள்வியாகவும் இது இருந்தது. சரி, இப்போ இந்த ஆய்வை எடுத்துக்கிறப்போ மனைவி ஜாதகம் கணவர் ஜாதகம் ரெண்டையும் நம்ம பார்க்கணும். மனைவி சொன்னது உண்மையா, கணவர் நிலை என்ன, எல்லாமே நம்ம பார்க்கணும். ஸோ இப்போ அதற்காக தான் இந்த ரெண்டு ஜாதகமாக இந்த இடத்துல நம்ம வந்து எடுத்துக்கிறோம். இப்போ மனைவி ஜாதகம், மனைவி ஜாதகத்தில் இவங்களுக்கு வந்து ஏஎல்பி கும்ப ஏஎல்பி போகிறது. அதில் வந்து அவிட்டம் 1ஆம் பாதம், அதற்கான அதிபதி செவ்வாய் பகவான் 2ல் இருக்கிறாரு, குடும்பஸ்தானத்தில் இருக்கிறாரு. சரி, இப்போ மனைவியோட கேள்வி கணவரை சம்மந்தப்பட்டதாக இருந்தது. இப்போ கணவருங்கிறப்ப இந்த ஏஎல்பிக்கு 7ஆம் பாவம், இந்த சிம்ம லக்னம், இதற்கான அதிபதி சூரிய பகவான் 10ல் இருக்கிறாங்க. ஸோ கணவர் மூலமாக சில அழுத்தங்களை சந்திக்கிறாங்கிறது நிரூபணமாகுது. இங்கே இருக்கக்கூடிய கேது பகவானும் இந்த பாவத்துக்குள்ள இருக்கக்கூடிய கேது பகவானும் இதனால ஏதோ ஒரு தடைகள், சில பிரச்சனைகள் இந்த மனைவி சந்திக்கிறாங்க அப்படிங்கிறத சுட்டி காட்டுறது. அதே போல இங்கே பார்த்தீங்கன்னா, இங்கே ஜென்ரலாக பார்த்தோம்னா இங்கே இருக்கக்கூடிய ராகு, இங்கே இருக்கக்கூடிய கேது, மனைவிக்கு கணவர் ஆப்போசிட்டா இருப்பாரு. ரெண்டு பேருமே எதிர் எதிர் சிந்தனை கொண்டவங்களா இந்த காலகட்டத்தில் இருப்பாங்க அப்படிங்கிறது நிரூபணமாகுது மனைவி ஜாதகத்தில். அப்போ மனைவி சொன்ன பாயிண்ட்ஸ்லாம் இது. சரி, இப்போ மனைவி சொன்ன மாதிரி கணவர் சம்பந்தமான அழுத்தங்கள் ஃபேஸ் பண்றாங்களா அப்படின்னா அது உண்மைதான். இது அதே போல கணவர் ஜாதகத்தை எடுத்துக்கிறோம். கணவருக்கு ஏஎல்பி மிதுனத்துல போகுது. அதற்கான அதிபதி புதன் பகவான். அவர் எங்க இருக்கிறாரு? இந்த ஏஎல்பிக்கு 10ல இருக்கிறாங்க, மீன வீட்டுல இருக்கிறாங்க. ஸோ கணவர் ஒரு அழுத்தத்துல இருக்கிறாங்க அப்படிங்கிறது நிரூபணமாகுது. வேலை சம்பந்தமான டென்ஷனா இருக்கலாம், ரொம்ப ஒரு அழுத்தத்துல இருக்கிறாங்க, ஸ்ட்ரெஸ்ல இருக்காங்க. அதை அவங்கள்ட்ட கேட்டப்ப ஆமாம், வேலை சார்ந்த அழுத்தங்கள் கணவருக்கு இப்போ இருக்குன்னு சொன்னாங்க. அதே போல கணவருக்கு இப்ப போகக்கூடிய நட்சத்திர புள்ளி திருவாதிரை 3ஆம் பாதம், 12ல ராகு பகவான். அதுவும் கணவருக்கு சில இப்ப 12ல ராகு பகவான் 12ல இருக்கிறதுனால ஏதாவது தூக்கம் இல்லாத நிலைமை, ஸ்ட்ரெஸ் அதிகமாகிறது, இது போல சந்தர்ப்பங்களை இவங்க ஃபேஸ் பண்றாங்களா அப்படின்னு கேட்கப்பட்டது. அதற்கும் மனைவி ஆமாம்னு சொன்னாங்க. சரி, இப்ப கணவர் ரொம்ப அழுத்தத்துல, வேலை டென்ஷன்ல, தூக்கங்கள் கம்மியா இருக்கிறாங்க, அதனால அவங்களுக்கு கொஞ்சம் மைண்ட் லெவல்ல கன்ஃபியூஷன்ஸ் அதிகமா இருக்கு அப்படிங்கிறது இதன் மூலமா நிரூபணம் ஆகுது. இப்போ இந்த கணவருக்கு இந்த மனைவி ஏழாம் பாவம் அப்படின்னு பாக்குறப்ப இந்த தனு லக்னம், அதற்கான அதிபதி குரு பகவான் அந்த லக்னத்திலே இருக்கிறார். அப்போ அது நல்ல அமைப்பு தான். ஆனா 7க்கும் 10க்கும் அதிபதியாகி 7ல இருக்கிறாங்க. அப்ப 10ஆம் பாவத்திற்கான அழுத்தத்தையும் மனைவி கொஞ்சம் கொடுக்குறாங்க கணவருக்கு அப்படிங்கறது புருவாகுது. கணவர் மட்டுமே பிரச்சனையால மனைவியும் இந்த இடத்துல சில சங்கடங்களை கணவருக்கு உட்படுத்துறாங்க அப்படிங்கிறதும் தெரிய வருது. இப்ப மனைவி ஜாதகத்திலே அதற்கு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இவங்க மனைவி ஜாதகத்திலே 2ஆம் பாவத்துல செவ்வாய், செவ்வாய் அப்படின்னாலே ஒரு கோபம் இருக்கும். இப்ப அந்த செவ்வாய் இங்க பாக்குறப்ப ஆதிபத்தியம் ரீதியா பாக்குறப்போ இந்த 3க்கும் 10க்கும் அதிபதியான செவ்வாய் 2ல இருக்கிறாங்க. அப்போ 10ஆம் பாவத்து அதிபதி 2ல. மனைவி எப்படி பேசுவாங்க? சூடான வார்த்தைகள் வரும், வாக்குவாதங்கள் வரப்ப ரொம்ப கோபமா பேசுவாங்க. அந்த மாதிரியான வார்த்தைகள் மனைவி வாயிலிருந்து வரும். அது வந்து கணவருக்கு ஏற்கனவே அழுத்தத்துல இருக்கிறவருக்கு இன்னும் அதிகமான கோபத்தை உருவாக்கும் அப்படிங்கிறதான் இந்த ஜாதகம். இதை தவிர்த்து இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, இப்ப மனைவி என்ன சொன்னாங்க, கணவர் தம்பி பேச்சையே கேட்கறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வேர்ட் சொன்னாங்க. அதனாலையும் சண்டை வருது எங்களுக்குள்ள அப்படின்னு சொன்னாங்க. இப்ப இங்க பாருங்க, இது எவ்வளவு அழகா கணவர் ஜாதகத்துல தெரியுதுன்னு சொல்லிட்டு. கணவருக்கு 3ஆம் பாவமாகிய தம்பி சூரிய பகவான் இங்க இருக்காங்க, கணவர் கூட, அதாவது இந்த புதன் கூட இருக்கிறாங்க சூரிய பகவான். சரி, அவங்களும் 10ல இருக்கிறாங்க. ஸோ அப்ப தம்பி கணவரை சார்ந்து கணவர் கூட இருக்கிறாங்க அப்படிங்கிற அமைப்பு வருது. இப்போ இந்த 10ஆம் பாவமும் இந்த 7ஆம் பாவமும் கனெக்ட் ஆகுது இந்த இடத்துல. அப்ப மனைவி வந்து தம்பியும் சேர்த்து சொல்றாங்க இந்த இடத்துல, தம்பினால பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அது நிரூபணம் ஆகுது. அவ்வளோ அழகா தெள்ள தெளிவா இவங்க சொன்னது எந்த அளவு உண்மை, இவங்க சொன்னது உண்மையா, யார் பக்கம் நியாயம் இருக்கு, இது எல்லாமே நம்ம ஏஎல்பி முறையில பார்க்க முடியும். இந்த ஒரு அற்புதமான முறையே இந்த மனைவியை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கான நிவர்த்தி எப்போ, அவங்களோட கேள்விக்கான பதில் எப்பன்னா, இந்த ராகுவோட நட்சத்திர புள்ளி முடியணும். முடிஞ்சிட்டு அடுத்து குரு பகவானோட நட்சத்திர புள்ளி ஸ்டார்ட் ஆகிறப்போ அந்த குரு பகவான் மனைவி ஸ்தானத்துல இங்க இருக்கிறதுனால மனைவியை சார்ந்து கணவர் மாறி விடுவார். இந்த நட்சத்திர புள்ளி முடியும் காலம் வரை இந்த மனைவி வந்து வெயிட் பண்ணணும். அது வரைக்கும் சில எளிய முறை பரிகாரங்கள் அவங்களுக்கு கூறப்பட்டது. அனைவருக்கும் நன்றி, என்னுடைய குருமார்களுக்கும் நன்றி. ஜாதகம் உங்களுக்கு பார்க்கணும்னா அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு ஸ்க்ரீனில் வரக்கூடிய நம்பர்ல கால் பண்ணுங்க. நல்ல முறையில ஜாதகங்கள் பார்த்து தரப்படும். நன்றி.